எழும்பாதீங்க, எழும்பாதீங்க. அஹ், நான் நான் சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கைக்கு தேவை. அஹ், ஐயா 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 ஐயா, கொஞ்சம் வாங்களேன், கொஞ்சம்.
ஆரம்ப காலங்களில் பாடசாலைகள் நிறுவுவது என்பது அவ்வளவு எளிதல்ல, அவ்வளவு கடினம். இடையங்குடி பகுதியில பேராயர் கால்டுவெல் இந்த பணியை துவக்க ஆரம்பிக்கின்றார். அந்த நாட்களிலே இருந்த நம்முடைய மூதாதையர்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப மறுத்தார்கள். கல்வி என்பது எங்களுக்கு அல்ல, அது உயர்ந்த ஜாதியினருக்கும் தாசிகளின் பிள்ளைகளுக்கும் வேசிகளின் பிள்ளைகளுக்கும் என்று வெளிப்படையாய் பேசினார்கள். எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கல்ல என்று அனுப்ப மறுத்த காலம் இருந்தது. அப்ப அவங்க பல யுக்திகளை பயன்படுத்துறாங்க. ஐயோ இப்படி இருக்காங்களே, வெகுளியா இருக்கிறாங்களே, நல்லா உழைக்கிறாங்க, உழைப்புல குறை கிடையாது, அவங்கள மாதிரி உழைக்க ஆள் கிடையாது, ஆனா இப்படி வெகுளியா இருக்காங்களே, ஏமாந்து இருக்க விட்டாதா மிராசுதார்களும் அவங்க இவங்களை ஏமாத்தி பிழைக்கிறாங்களே, அவங்க தான் போய் கிடக்கணும். அவ்வளவு பரிதாபமா இருந்துச்சு. கல்வி எப்படியாவது கொடுக்கும், உங்களுக்கு கருப்பட்டி தாரோம், உங்களுக்கு இது தாரோம், அது தாரோம், பிள்ளைகளை அனுப்புங்க. எந்த லாப நோக்கு, ஒரு லாபம் கிடையாது. தங்களுக்குள் இருந்தவைகளை இழந்து கொடுத்து பிள்ளைகளை கொண்டு வந்தாங்க. எங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா யார் ஆடு மேய்க்கிறது, யார் மாடு மேய்க்கிறது, யார் விவசாயம் பண்றது, யார் வீட்டை பராமரிக்கிறது அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள். அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து எதிரடையாய் வந்த அத்தனை தடைகளையும் தகர்த்து பிள்ளைகளை பாடசாலைகளிலே சேர்த்து படிக்க வைத்தார்.